மன்னனுக்கு மகுடமும் அரியணையும் போன்ற செங்கோலும் மன்னனின் ஆட்சி நேர்மையானதாகவும் நெறி வழுவாததாகவும் அமைய வேண்டும் என்பதன் பொருட்டே செங்கோல் எனும் நேரிய தண்டு சமுதாய மக்களின் நம்பிக்கை பாத்திரமான மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் வி ஜே செந்தில் பிள்ளை அவர்களுக்கு திருச்சி மாவட்ட அமைப்பாளர் திருநாவுக்கரசு பிள்ளை அவர்கள் வழங்க ஒருங்கிணைப்பாளர் பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்கிறார்கள். நேரிய தண்டு சமுதாய மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் வி ஜே செந்தில் பிள்ளை அவர்கள் செங்கோலை பெற்றுக்கொண்டு நம்மளுடைய ஒற்றுமையை உலகெங்கும் பறைசாற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நாள் இந்த நாள். இந்த நாள் வரலாற்றில் சிறப்புமிக்க நாள். யாருகளும்.